ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம சேனலில் மாடலிங்லேருந்து சினிமாவுக்கு ஃப்ளைட் எடுத்துகிட்டு டேரெக்டாக வந்த க்யூட்டான ஜெஸ்ஸி, மாசான கத்திஜா, அதாவது நம்ம Samanthaவோட cinema entry கதையை தான் சொல்ல போகிறேன். சென்னை லயோலால படித்தாங்க. கிளாஸ் முடிஞ்சதும் காஃபி ஷாப் போவாங்களாம். காஃபி குடிக்கிறதுக்காக இல்லைங்க, ஃபோட்டோ ஷூட்டுக்கு பாக்கெட் மணி வேணுன்றதுக்காக. அப்போ தான் மாடலிங் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ Samantha என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் மாடலிங்காக ட்ரை பண்ணலை, பாக்கெட் மணிக்காக தான் ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மக்களே, அந்த பாக்கெட் மணி தான் ஃப்யூச்சரில் அவங்க பாக்கெட் ஃபுல்லாக மணியை கொடுக்கும் அப்படின்றது யாருக்குமே தெரியல.
क्या से क्या हो बैठी।
இப்படி போயிட்டு இருந்த Samantha வாழ்க்கையில ஒன் ஃபைன் டே Samantha ஒரு நார்மல் போட்டோ ஷூட்டு தான் போடுறாங்க. அந்த போட்டோ கௌதம் வாசுதேவ் மேனன் சார் கிட்ட ரீச் ஆயிடுச்சு. அந்த போட்டோவை பார்த்த கௌதம் சார், ஐயோ இவங்க ஸ்மைலுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு, ஜெஸி ரோலுக்கு இவங்க தான் பர்ஃபெக்டா இருப்பாங்க, சான்ஸ் கொடு அப்படின்னு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த ஸ்டெப் ஷார்ட் லிஸ்ட்ல இருந்து ஆடிஷனுக்கு போயிருக்காங்க. ஆடிஷன்ல டைரக்டர் கௌதம் சார் Samantha கிட்ட லவ் பண்ண தெரியுமா அப்படின்னு கேட்டாராம். லவ் பண்ண தெரியாது, பட் ட்ரை பண்ணா தெரியும் சார் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த ஆன்சர் கௌதம் சாரை இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு. ஓகேப்பா, இவங்க தான் ஜெஸி அப்படின்னு ஃபைனல் பண்ணிட்டாரு. இப்படிதான் Samanthaவுக்கு அவங்களோட ஃபர்ஸ்ட் படமான ஏ மாய சேசாவே அப்படின்ற தெலுங்கு படத்துல நடிக்க சான்ஸ் கிடைச்சிருக்கு. படமும் ரிலீஸ் ஆகுது. ஆடியன்ஸ் எல்லாம் ஷாக் ஆகுறாங்க. என்ன அப்படின்னா, இது அறிமுக படம் மாதிரி தெரியலையே, ஏற்கனவே ரெண்டு மூணு படம் நடிச்ச மாதிரிலாம் இருக்கு அப்படின்ற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்களாம். எது எப்படியோ Jessie character hit, song hit, screenplay hit, at last Samantha கரியரும் hit. அந்த படத்துல இருந்து தெலுங்குல அவங்க நடிச்ச ymc படம் ஹிட் ஆனதுக்கு அப்புறம் தான் Samantha தமிழ்ல கவனிக்கவே படுறாங்க. அதுக்கப்புறம் தான் தமிழ்ல bana kathadi, vtv guest role அப்படின்னு நிறைய பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் தமிழ்லையும் தெலுங்குலையும் மாறி மாறி வரிசையா படங்கள் பண்ணிட்டே இருந்தாங்க. Nani, Theri, Mersal, super deluxe, family man அப்படின்ற வெப் சீரிஸ், அப்படி அவங்க நடிக்கிற படங்கள் எல்லாமே ஹிட்டும் ஆயிட்டு இருந்துச்சு. சும்மா நார்மலா மாடலிங் பண்ணிட்டு இருந்த Samanthaக்கு ஹீரோயின் வாய்ப்பு வேணா ஈஸியா கிடைச்சிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் அவங்க பண்ண training, discipline, hard work, twenty four bar seven gym work out, dance, acting classes, நல்ல படம், நல்ல பெர்ஃபார்மன்ஸ், அப்படிதான் அவங்க டாப் ஹீரோயின் ஆயிருக்காங்க. இந்த Samantha video கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான, சுவாரஸ்யமான, உங்களுக்கு பிடிச்ச சினிமா பிரபலங்களோட சினிமா என்ட்ரி கதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம அதை கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.
నువ్వు ఎందుకు నన్ను లవ్ చేస్తున్నానని చెప్పావు? ఎందుకు సారీ చెప్పడానికి?